one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளை நாம் பேசினது தான். இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, உண்மைகளை வந்து நம்ம வெளிக்கொண்டு வரணும்னா நம்ம ரெண்டு விதங்களில் எதிர்கொண்டாகணும். ஏன்னா பொய்களை வச்சு பிழைப்பு நடத்துகிறவங்களையும் நம்ம கடந்து வந்தாகணும். பொதுமக்கள் வந்து அது பெரிய அளவுக்கு ஊடுருவதுக்கு முன்னாடி தடுக்கிற வேலையும் சேர்த்து பார்த்தாகணும். இந்த மாதிரி தான் சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு வந்துட்ருக்கோம். நிறைய மற்ற சேனல்களில் கூட நான் அந்த நிகழ்ச்சியை போய் பேசுகிறது தான் இப்போ சொல்கிறேன். இது என்னென்னா குரு சுக்கிரன் சேர்க்கையை பற்றின ஒரு விஷயந்தான். இது ஏற்கனவே நம்ம சேனலில் பல இடங்களில் பேசிகிட்டு இருந்தால் கூட திரும்ப திரும்ப அதை வந்து தப்பு தப்பாக டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, சார் இந்த குரு சுக்கிரன் சேர்க்கைங்கிறது குரு சுக்கிரன் மூடம்ங்கிற ஒரு விஷயமே நீங்கள் சொல்லி தான் சார் எனக்கு தெரிஞ்சுது, இது வரைக்கும் தெரியல சார், நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன் சார், நான் நிறைய பேர் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க சார், இதை வந்து கஜலட்சுமி யோகம்னு பேசிகிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம உதாரணத்தோடு தான் சொல்ல போனோம். குரு அப்படிங்கிறத வந்து ரெண்டும் குரு தான், சுக்கிரனும் குரு தான், குருவும் குரு தான். ஒருத்தருக்கு அசுர குருன்னு பேர் வச்சுருக்காங்க, இன்னொருத்தருக்கு வந்து தேவகுருன்னு பேர் வச்சுருக்காங்க. ரெண்டுமே குருவுக்குரிய தன்மை நிரந்தரமான தன்மை உள்ளது தான். இதில் வந்து ரெண்டுத்தையும் அடையக்கூடிய விதம் தான். எந்த நோக்கத்தில், அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய நோக்கம் என்ன, அதை அடையக்கூடிய வழி என்ன, எல்லாமே நோக்கம் ஒன்றாக இருந்தாலும் அடையக்கூடிய வழியில் வந்து நிறைய பேருக்கு வந்து மாறுபாடு வரும். இதை குறிக்கக்கூடியது தான் இந்த குருவும் சுக்கிரனும். ரெண்டு பேருமே குரு தான். அப்போ இவர் வந்து தேவர்களுக்கு குரு, அவருக்கு வந்து அசுரர்களுக்கு குருன்னு புராணம் சொன்னால் கூட, குருங்கிறது முழுக்க முழுக்க கல்வியை கற்று வச்சுட்டு வேதங்கள் அந்த மாதிரி சில விஷயங்கள், யாகம் ஹோமம் இந்த மாதிரி மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயங்களை கட்டுப்பட்டு கடவுளை அடைக்கிறதுக்கு வழிகாட்டுவதற்கான ஒரு கிரகமாக நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து கிரகங்கள்லாம் கண்டுபிடிச்சப்ப இந்த சாமியெல்லாம் இருந்ததா என்னன்னு பல பேர் நம்மளை கேள்வி கேட்பாங்க. உண்மைதான், அந்த கேள்வியை நம்ம மறுக்கலாம் முடியாது. ஏன்னா இப்போ இந்த குருங்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கு மட்டும் உரியவர் இல்லைல்ல, இந்த ஜூபிட்டருங்கிற பிளானட்டு உலகம் முழுக்க உரிய பிளானட்டு தானே, அப்படி நம்ம சேர்க்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் சில குறியீடுகள் மூலமாக அந்த பிளானட்டோடைய அந்த பொசிஷன், நடவடிக்கைகள், அது என்ன மாதிரியான குணாதிசயத்தை கொடுக்குங்கிறதுக்கு நம்ம புராணத்தை துணைக்கு வச்சுட்டு பார்த்துக்கோம் இந்த இடத்துல. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனுங்கிறது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய கடவுள் தானே. மகிழ்ச்சியின் மூலமாக கடவுளை அடையலாம், தியானத்தின் மூலமாகவும் கடவுளை அடையலாம், காமத்தின் மூலமாகவும் கடவுளை அடையலாம். இதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்து ஏற்கனவே வீடியோ போட்டு அதை பார்க்க வேணாம். இங்கே என்ன பிரச்சனைன்னா, ரெண்டு அறிவாளிகளை ஒரே இடத்துல வச்சுக்கிட்டா ரெண்டு பேருக்குமே ஈகோ வருமா வராதா? நம்ம நிறைய சொல்லுவாங்க, ரெண்டு அறிவாளிகள் வச்சுக்கிட்டா நான் சொல்கிறது தான் பெருசுன்னு இவன் பேசுவான், அவன் சொல்கிறது தான் பெருசுன்னு அவன் பேசுவான். இது ரெண்டுமே கேட்குற நமக்கு ரெண்டு பேருமே ஒரு வகையில் உயர்ந்ததாக தான் தோணும். ஆனால் ரெண்டு பேரையும் ஒரே டைமத்தில் நம்மளால் செயல்படுத்த முடியுமான்னா முடியாது. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, ஒரே உரையில் ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது, ஒரே இடத்துல ரெண்டு அறிவாளிகளை வச்சுக்கக்கூடாது, ஒரே இயக்கத்தில் ரெண்டு தலைவர்கள் இருக்கக்கூடாது இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் என்ன சொல்கிறாங்கன்னா, குருவும் சுக்கிரனும் ஒரு இடத்தில் சேர்ந்திருந்தால் அது வந்து குரு சுக்கிர மூடம். ரெண்டு கிரகங்களும் ஒன்றோட ஒன்று போட்டி போட்டுக்கிட்டு அந்த இடத்தை செயலற்றதாக ஆக்கிவிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம எடுத்துக்குவோம், ஒரு தெருவில் வந்து ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். இவருக்கு ஒரு டீம் இருக்கும், அவருக்கு ஒரு டீம் இருக்கும். இந்த ரெண்டு டீமும் சேர்ந்து அடிச்சுக்கும் போது நாம் வந்து அவர்களுடைய குறி அல்ல, அவர்களுக்குள்ளே தான் அடிச்சுக்குவாங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னா, நாம் எல்லோரும் வெளியில் போக முடியுமா? இது நம்ம மேலே விழுந்துரும்ல. அதனால் பார்த்தீங்கன்னா தெருவே எல்லோரும் வீட்டுக்குள்ளார போயிட்டு கதவை சாத்திடுவாங்கல்ல. இதுதான் வந்து சிம்பிளாக சொல்லப்போனால், குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் அவர்களுக்குள்ளே நடக்கக்கூடிய யுத்தத்தினால அந்த இடம் வந்து பாழ்பட்டு போயிடும் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தோட இலக்கணம். இது வந்து புக்கில் இருக்கா, அதில் இருக்கா, இதில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில புத்தகங்களில் இருக்க தான் செய்யுது. அடுத்தது, இந்த ஜோதிடத்தை படிக்கும்போது அனுபவவாதியாக படிக்கிறது ஒன்று, ஜோதிடத்தில் சில குருக்களோடு இருந்து படிக்கிறது வேறு. இப்போ என்னை பொறுத்த வரையில் ஒரு பத்திரிகையாளன் அப்படிங்கிறதுனால வந்து நான் வந்து எதுவாக இருந்தாலும் அதுக்கு காரண காரியங்களோட சொன்னால் தான் நம்ம அதை ஏற்றுக்க முடியும். இப்போ போகிற போக்கில் சொன்னால் ஏற்றுக்க முடியாது. nellaivasanthan ஐயாங்கிற குருவோட ஒரு 25 வருஷ தொடர்பில் நம்ம எவ்வளவு அவரோட சொல்லக்கூடிய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அவர் பலவிதமான ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை பார்க்கும்போது கூட உட்காந்துருக்கோம். அவர் சொல்ல பலன்கள் எப்படியெல்லாம் பொருந்தி போகுதுங்கிறத அவங்க வந்து சொல்கிறது, அப்புறம் நாம் கண் எதுக்க பார்க்குறத வச்சு தெளிவுபட்டுறோம்ல. அப்போ ஒரு குரு கிட்ட பாடம் கிடைக்கிறோம், அதுக்கப்புறம் அவர் பரிந்துரைக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாம் படிக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம அனுபவங்களை சில விஷயங்களை எடுக்கிறோம். இப்படியெல்லாம் எடுத்த பிறகு தான் நானே வந்து வெளியில் வந்து இந்த விஷயத்தையே சொல்கிறேன். அப்போ குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் அந்த இடம் குரு சுக்கிர மூடம் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். பல இடங்களில் என்ன சொல்லுவாங்கன்னா, குருன்னா தங்கம், சுக்கிரன்னா வெள்ளி, இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா அவங்க வீட்டில் தங்கமும் வெள்ளியும் மண்டி கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது கூட இருந்துட்டு போகுதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் இந்த குரு சுக்கிரனும் சேர்ந்த இடம் அது எந்த இடம் அப்படின்னு பார்க்கணும். லக்னமாக இருக்கிற பட்சத்தில் பல விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு தடுமாறுறாங்க, தன்னுடைய கம்பீரத்தை நிலைநாட்டிக்கிறதுக்கு தடுமாறுறாங்க. ரெண்டாம் இடத்துல வரும்போது இந்த தனம் குடும்பம்ங்கிற விஷயம் பாதிப்படையுது. மூணாம் இடத்துக்கு வரும்போது அந்த இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், அந்த இளைய சகோதர சகோதரிகள் பாதிக்கப்படுது. நாலாம் இடத்துக்கு வரும்போது தாயாராலேயே சில பேருக்கு பாதிப்பு வருது, பிறந்த ஊராலேயும் பாதிப்பு வருது. ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது புத்திர பாதிப்பு நிறைய பேருக்கு வருது. ஆறாம் இடத்துல வரும்போது சில நேரங்களில் கடன் சம்பந்தப்பட்ட உடல் உபாதை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நல்லாவே வருது. ஏழாம் இடத்துக்கு வரும்போது திருமண பாதிப்பு வருது. எட்டாம் இடத்துக்கு வரும்போதும் சில நேரங்களில் அந்த அவமானங்கள், கஷ்டங்கள், இந்த சம்பந்தப்பட்ட பாதிப்பும் சில நேரங்களில் வருது. அது எட்டாம் இடம் வந்து நெகட்டிவ் தானே, அங்கே இருக்கும்போது நெகட்டிவாக வேலை செய்யுமான்னு பார்க்கக்கூடாது. அந்த இடத்துக்கு சில பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குல்ல. ஆண் பெண் மர்ம உறுப்புகளை குறிக்கக்கூடியது கூட எட்டாம் இடம் தான். அந்த உறுப்புகளில் சில பாதிப்புகள் வருதுங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல மறக்க முடியாது. அடுத்தது ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது நம்மளுடைய பாக்கியங்கள் பாதிக்கப்படுது. நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போது, அனுபவிக்க வேண்டியது அனுபவிக்க முடியாது. சாதாரண மனித வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சில மகிழ்ச்சிகள் நமக்கு கிடைக்காம போயிடுது. பத்தாம் இடத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா வேலை பாதிக்கப்படுது. 11ஆம் இடத்துக்கு வரும்போது மூத்த சகோதரம் மற்ற மகிழ்ச்சிகள் பாதிக்கப்படுது. 12ஆம் இடத்துக்கு வரும்போது முதலீடுகள் பாதிக்கப்படுது, வெளிநாடு போகிறது பாதிக்கப்படுது. இது எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் கடந்து குருவும் சுக்கிரனும் ஒன்று சேரும்போது சில பேருக்கு செல்வ வசதிகள் நிறைய இருக்குது, அரண்மனை மாதிரி வீடு கூட இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அந்த உயர் பதவிகளை பிடிக்க முடியாமல் பல பேர் போராடுகிறார்கள். நம்ம இன்றைக்கி அரசியல் வாழ்க்கையெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? நிறைய வசதி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா எலெக்ஷனுக்கான செலவு பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கூட இருக்குது. இருந்தாலும் ஒரு இடத்துல ஜெயிக்க முடியல, அந்த தலைமை பதவியை பிடிக்க முடியலையே, இப்படி எவ்வளோ பேர் போடுறாங்க. எம்எல்ஏ கூட 2-3 தடவை ஆகிட்டேன், ஒரு தடவை அமைச்சர் ஆகலை சாருங்கிறாங்க. அடுத்தது பல தடவை இத்தனை வருஷம் நான் துணை முதலமைச்சரெல்லாம் இருக்கேன், முதலமைச்சர் ஆகிட முடியல, துணை பிரதமராக இருக்கேன், பிரதமராக முடியல, இப்படியெல்லாம் பல சிக்கல்கள் வருதுல்ல. அந்த உயர் பதவியை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் இருக்கிறத சொல்லக்கூடியது தான் இந்த குரு சுக்கிர மூடம். அடுத்தது சில பேர் எடுப்பாங்க, சார் குரு சுக்கிர மூடம் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறவங்க பல பேர் உயர் பொறுப்புலலாம் இருக்காங்களே சார் அப்படிங்கிறாங்க. இதுக்கு சில விதிவிலக்குகளும் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிடத்தில். குரு சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்து அதற்கு சனியுடைய பார்வை கிடைத்தால் இந்த இடத்துல நெகட்டிவ் இன்ட்டு நெகட்டிவ் ப்ளஸ்ஸுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நான் பேசுகிறத என்ன பண்ணுவாங்க, இப்போ இந்த சனி பார்வை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா இதை மட்டும் விட்டுட்டு மற்ற விஷயங்களை எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்காக தான் அவங்களுக்காகவும் சொல்கிறேன். குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலும் சனியோட பார்வை பெற்றிருந்தால் அந்த இடத்தோட நெகட்டிவ் தன்மை கடுமையாக குறைஞ்சிடுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த குரு சுக்கிர மூடத்தோட தன்மை குறைந்து விடுகிறது. அதே சமயத்தில் அந்த சனியோட பார்வை இல்லாத பட்சத்தில் இந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்காம ஓரளவு வந்து பாதிப்பான பலன்களை தான் கொடுக்குதுங்கிறத நம்ம நிறைய இடங்களில் பார்த்துட்ருக்கோம். இதே இந்த குரு சுக்கிரனுடைய சேர்க்கை சூரியனுக்கு அடுத்த ராசியில் இருந்தால், அதாவது 10ஆம் இடத்துல சூரியன் இருக்குன்னா 11ஆம் இடத்துல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கூட மிகப்பெரிய அறிஞர்களாகவும் செல்வந்தர்களாகவும் இருந்தால் கூட பல நிபுணர்கள் உட்கார்ந்துருக்கிற இடத்துல அந்த நிபுணர்களுக்கே வந்து ஆலோசனை சொல்லக்கூடிய நிலை கூட சில பேருக்கு இருக்குது. இருந்தாலும் அந்த உச்சஸ்தானத்தை பிடிக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு தான் சொல்கிறது குரு சுக்கிர மூடம் இருந்தால் அது என்ன லக்னத்துக்கு எந்த பாவமோ அந்த பாதத்தில் ஓரளவுக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்துது. அதற்கு சனியோட பார்வை கிடைத்திருந்தால் அதிலிருந்து ஓரளவுக்கு விதிவிலக்கு கிடைக்குது. உயர் பதவிகளை கூடுமான வரைக்கும் கையை வைக்குது. நிறைய பேர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறது கிட்டத்தட்ட போய் கூட ஆக முடியாமல் திரும்பி வந்த நிலைமையெல்லாம் இருக்குது. அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் அனலைஸ் பண்ணி அடுத்தது முக்கியமான பொறுப்புக்கு போக வேண்டியவங்க அந்த தலைமை எல்லா தகுதியும் இருந்தும் அந்த இடத்துல பிடிக்க முடியாத பல பேரோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி nellaivasanthan ஐயா சொன்ன தகவலை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் குரு சுக்கிரன் சேர்ந்திருந்தாலே அது குரு சுக்கிர மூடம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருங்க. அதுக்கு சனியோட பார்வை கிடைத்தால் அது நல்ல பலனை கொடுக்கும். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா, சுக்கிரனுங்கிறது வந்து மனைவின்னு எடுத்துக்கிறோமா, மனைவி வசதியான இடத்துலேருந்து வருவாங்க அப்படின்னு எடுப்பாங்க. வரலாம், அது இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு ஜாதகத்தோட மற்ற விஷயங்களை சேர்ந்து பார்க்கணும். அடுத்தெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ணுமே தவிர, இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, குரு சுக்கிரனும் சேர்ந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடம் கடுமையாக பாதிக்கப்படுது தான். ஆனால் அந்த குருவுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கக்கூடிய வீடுகள் இருக்குல்ல, அது வந்து பலமாக அடைஞ்சிதுங்கிறாங்க. இதெல்லாம் சும்மா ஏதோ சொல்லணும்னு ஏதோ ஒன்று சொல்கிறதுக்காக சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கலாமே தவிர, குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் அந்த இடம் வந்து பாழ்படும், பாதிக்கப்படும். மற்ற வசதி வாய்ப்புகள் இருக்கலாம், அரண்மனை மாதிரி வீடு இருக்கலாம், செல்வம் புகழ் செல்வாக்கு எல்லாமே இருக்கலாம். ஆனாலும் அந்த உச்சகட்ட பதவியை பிடிப்பதற்கும் அந்த உயர்ந்த நிலை முதல் நிலையை பிடிப்பதற்கும் கடுமையாக போராட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். அதுக்கடுத்தது சனியோட பார்வை இதுக்கு ஒரு விதிவிலக்கம் அமையுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம் இதை எடுத்துக்கணுங்கிறதுனால இந்த குரு சுக்கிரன் சேர்ந்தாலே முதல்ல குரு சுக்கிரன் மூடம்ங்கிற முடிவுக்கு வாங்க. இதை வந்து நம்ம பல சேனல்களை சொல்லி புரிய வச்சாச்சு, பல பேர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் இது ரெண்டும் சேர்ந்தாலே அதிர்ஷ்டந்தாங்கிற மாதிரி சில இடங்களில் வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. அது அவங்கவுங்களோட விருப்பம். அதாவது நம்ம என்ன தான் சொல்லி கொடுத்தா கூட அதை எடுத்துக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தால் தானே எடுத்துக்க முடியும். அதனால் நம்ம அதோட பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் சொல்கிறது. யாரையும் வந்து ஏமாத்துறதுக்கோ யாரையும் வந்து நம்ம மனசு பாதிக்கிறதுக்காக சொல்லலை. பொதுமக்களுக்காக நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள், ஜோதிடத்தோட விழிப்புணர்வுக்காக சொல்ல வேண்டிய விஷயங்களாக தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.